உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிக ஒரு அருமையான வார்த்தை. போவாஸ் ரூத்தை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதிலே மூன்று காரியங்கள் அதிலே அடங்கி இருக்கிறது. ஒன்று, உன் செய்கைக்கு தக்கதான பலனை உனக்கு கட்டளையிடுவார். இரண்டாவதாக, நீ இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்தாய், அதனாலே உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே வந்த ரூத்துக்கு மாத்திரமல்ல, அவருடைய செட்டைகளின் கீழே வந்த நமக்கும் அவர் நிறைவான பலன் கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர் கொஞ்ச பலன் அல்ல, நிறைவான பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா.